அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை உங்களை ஸ்டார் தமிழின் நம் நாடு நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இன்றும் நம் நாடு நிகழ்ச்சியில் எமக்கு கிடைத்த பத்திரிகைகளை வைத்து நாங்கள், அதாவது எமக்கு கிடைத்த பத்திரிகை செய்திகள், இரண்டு பத்திரிகைகள் தான் நமக்கு கிடைத்திருக்கின்றது இன்றைய தினம். தினகரன் மற்றும் வீரகேசரி ஆகிய பத்திரிகைகள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று ஏனைய பத்திரிகைகள் எமக்கு கிடைப்பதில்லை. அது தொடர்பாக நாங்கள் அந்தந்த நிறுவனங்களுக்கு அறிவித்திருந்தும் கூட அவர்கள் அதை செவிமடுப்பதில்லை. காரணம், இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழ் பத்திரிகைகள் ஒரு தமிழ் தொலைக்காட்சிக்கு சரியான முறையில் கிடைக்கவில்லை என்றால் அப்படி இருக்கின்றது இலங்கையின் ஊடக அச்சு ஊடக நிலைமையும் இலத்திரனியல் ஊடக நிலைமையும். சரி, இப்படி இருக்கும்போது நேற்றைய தினம் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தது. உள்ளூராட்சி தேர்தலை விரைவாக நடத்துங்கள் என்பதே அந்த தீர்ப்பாகும். உயர்நீதிமன்றம் உத்தரவு. ஜனாதிபதி தேர்தல்கள் ஆணைக்குழுவின் முன்னாள் உறுப்பினர்கள் மக்களின் உரிமைகளை மீறியுள்ளனர் என்றும் விமர்சனம். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நடத்தாது ஒத்திவைக்கப்பட்டதன் ஊடாக நிதி அமைச்சராக அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மக்களின் அடிப்படை உரிமையை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் நேற்று தீர்ப்பளித்துள்ளது. அத்துடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தல்கள் ஆணைக்குழு தலைவராக கடமையாற்றிய சட்டத்தரணி நிமால் புஞ்சிஹேவா, உறுப்பினர்களாக கடமையாற்றிய S P Divaratne, M M Mohamed, K P P Pathirana, P S M Charles ஆகியோரும் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக அந்த தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பிரதம நீதியரசர் ஜனாதிபதி சட்டத்தரணி ஜெயந்த ஜெயசூரிய தலைமையிலான நீதியரசர்களான விஜித் மலால்கொட, அதே போன்று முர்து பெர்னாண்டோ, காமினி அமரசேகர மற்றும் யசந்த கோதாகுட ஆகியோரை உள்ளடக்கிய ஐவர் கொண்ட நீதியரசர்கள் குழாம் இந்த தீர்ப்பை அறிவித்தது. அதன்படி நடத்தப்படாத நடத்தப்படாத காணாமல் போன, இப்படி பல வார்த்தைகளை அந்த தேர்தலுக்கு சொல்லலாம். நடத்தப்படாத, காணாமல் போன, கைவிடப்பட்ட குறித்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தாமதமின்றி நடத்த நடவடிக்கை எடுக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. அத்துடன் மனுதாரர்களுக்கு தலா ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வீதம் வழக்கு கட்டணம் செலுத்துவதற்கும் அரசுக்கு உயர்நீதிமன்றம் கட்டளையிட்டது. ஐக்கிய மக்கள் சக்தி, தேசிய மக்கள் சக்தி மற்றும் கொள்கைகளுக்கான மத்திய நிலையம் மற்றும் பெஃபரல் அமைப்பு என்பன தாக்கல் செய்திருந்த நான்கு மனுக்கள் மீதான தீர்ப்பை உயர்நீதிமன்றம் நேற்று அறிவித்தது. இதன்போது உரிய காலத்தில் தேர்தலை நடத்தாமை ஊடாக மக்களின் இறையாண்மை மற்றும் சர்வஜன வாக்குரிமை என்பன மீறப்படுவதாக எழுபத்தைந்து பக்கங்களை கொண்ட தீர்ப்பின் முக்கிய விடயங்களை வாசித்து நீதியரசர் காமினி அமரசேகர திறந்த மன்றில் அறிவித்தார் என்றும் அந்த செய்தி தொடர்ச்சியாக தொடர்ந்து செல்கின்றது. எது எப்படியோ இந்த தீர்ப்பு வெளியாகும் நேரத்தில் ஜனாதிபதி ஒரு நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தார். அந்த நிகழ்வில் பேசிக்கொண்டிருந்த ஜனாதிபதிக்கு தெரிவிக்கப்பட்டது, தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது, நீங்கள் அடிப்படை உரிமையை, அதாவது மக்களது அடிப்படை உரிமையை நீங்கள் மீறியுள்ளீர்கள் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கின்றது என்று கூறியவுடன் ஜனாதிபதி உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் போது அந்த விடயத்தையும் தெரிவித்தார். அதாவது இந்த தீர்ப்பு தொடர்பாக அவர் தெரிவிக்கவில்லை, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தவில்லை என்று குறை கூறப்படுகின்றது. நான் அந்த சமயத்தில், அதாவது மார்ச் மாதம் ஒன்பதாம் தேதி நான் என்று நினைக்கின்றேன், ஆம், இந்த தேர்தல் நடத்தப்பட்டிருந்தால் நாட்டின் பொருளாதார நிலைமை என்னவாகி இருக்கும் என்று கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். நான் மக்களது வாழ்க்கைக்கும் அந்த நேரத்தில் நாடு இருந்த நிலைமைக்கும் அதற்குத்தான் நான் முக்கியத்துவம் கொடுத்தேன். நான் தேர்தலை நடத்தவில்லை என்பதை இட்டு மம கனகாட்டு என்ன, நான் கவலை அடையவில்லை என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். நீங்கள் கவலை அடையவில்லை, நீங்கள் சந்தோஷமாகத்தான் இருக்கின்றீர்கள். ஆனால் கவலை அடைந்தது யார் என்றால் அந்தந்த பகுதிகளுக்கான சேவைகளை உள்ளூராட்சி மன்றங்களிலிருந்து பெற்றுக்கொள்ள முடியாமல் தவித்த மக்கள். அது மாத்திரமின்றி ஒரு உள்ளூராட்சி மன்றத்துக்கான தேர்தல் நடத்தப்படாமை என்பது அது நீதிமன்ற தீர்ப்புக்கு முதலாவதாகவே மக்களுக்கு தெரியும், அது அடிப்படை உரிமை மீறல் என்று சொல்லி, அதாவது மிகப்பெரிய ஒரு உரிமை மீறல் இடம்பெற்றிருக்கின்றது, மக்களின் உரிமைகள் மீறப்பட்டிருக்கின்றது என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. சரி, இனியாவது நடத்துங்கள். இன்று எல்லா சிங்கள பத்திரிகைகளிலும் ஏனைய tamil பத்திரிகைகள், ஆங்கில பத்திரிகைகள் எல்லாவற்றிலும் இன்றைய பிரதான செய்தியாக தேர்தலை விரைவாக நடத்துங்கள், உயர் நீதிமன்றம் தீர்ப்பு உத்தரவு என்ற செய்திதான் வெளியாகி இருக்கின்றது. பார்ப்போம், தொடர்ச்சியாக பார்ப்போம் நடத்துவார்களா என்று. நேற்றும் தேர்தல் ஆணையாளர் இது தொடர்பாக நீதிமன்றத்திற்கு வெளியே வந்து தெரிவித்தார். கண்டபடி சொன்னபடி கண்டிப்பாக தேர்தலை நடத்துவோம் என்று, அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம், விரைவாக அந்த குழுக்களை சம்பந்தப்பட்டவர்களை கூட்டி இது தொடர்பாக நடவடிக்கை எடுப்போம் என்று. இன்னமும் அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான போட்டியிட வேண்டிய வேட்பாளர்கள் இன்னமும் முன்னாள் உறுப்பினர்களாக கருதப்பட்டு அவர்களால் எந்த ஒரு சேவையும் செய்ய முடியாத நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். சரி, இப்படி இருக்கும்போது அடுத்ததாக மற்றும் ஒரு செய்தியை பார்க்க போகின்றோம். தவறான தீர்மானத்தை எடுக்காது ரணிலை மக்கள் ஆதரிக்க வேண்டும், ஐக்கிய மக்கள் கட்சி கோரிக்கை. அதாவது பொருளாதார நெருக்கடியின் போது தலைவர்கள் பலர் சவால்களை கண்டு ஓடி ஒளிந்த சந்தர்ப்பத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனிநபராக முன்வந்து நாட்டை பொறுப்பேற்றதுடன் குறுகிய காலப்பகுதியில் அதில் வெற்றியும் கண்டுள்ளதாக தெரிவித்துள்ள அமைச்சர் டிரான் அலஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் கட்சி எதிர்காலத்தில் நாட்டு மக்கள் தவறான தீர்மானங்களை மேற்கொண்டு மீண்டும் நெருக்கடிக்குள் சிக்கிக் கொள்ளாமல் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் கட்சியின் விசேட ஊடக சந்திப்பொன்றின் மூலம் இது தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதன்போது அந்த கட்சியின் சட்ட விவகாரங்களுக்கு பொறுப்பான வஜிர ரணசிங்க, அரசியல் விவகாரங்களுக்கான செயலாளர் ஏமப்பிரிய கவிரத்ன உள்ளிட்ட கட்சியின் உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தனர். இதன் போது உரையாற்றிய அந்த கட்சியின் சட்ட விவகாரங்களுக்கான பொறுப்பாளர் இதனை தெரிவிக்கிறார். தவறான முடிவுகளை எடுக்காதீங்கள், தீர்மானங்களை எடுக்காதீர்கள், ரணிலை மக்கள் ஆதரிக்க வேண்டும் என்று டிரான் அலஸ், பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சரின் கட்சி, அவருக்கென்ற ஒரு கட்சி இருக்கின்றது, தனியான ஒரு கட்சி. ஆனால் அவர் டிரான் அலஸ் அவர்கள் தேசிய பட்டியல் மூலமாக பாராளுமன்றம் வந்தவர். இந்த தேர்தலிலும் அவர் போட்டியிடவில்லை, தேசிய பட்டியல் மூலமாகத்தான் பாராளுமன்றம் வந்தார். சரி, இப்படி இருக்கும்போது ஒப்பந்தம் மாற்றப்பட்டால் நிதி உதவிகள் இழக்கப்படும், ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கிறார். சர்வதேச நாணய நிதியத்துடன் அரசாங்கம் செய்துள்ள உடன்படிக்கை தொடர்பில் மீண்டும் பேச்சுவார்த்தை நடத்த தயார் என சிலர் வேட்பாளர்கள் மேடையிலே கூறுகின்றார்கள். අපි වෙනස් කරනවා, අපි මේ I M F ගිවිසුම වෙනස් කරනවා என்று பல வேட்பாளர்கள் கூறுகின்றார்கள். அந்த வேட்பாளர்களுக்கு தான் ஜனாதிபதி எச்சரிக்கை விடுக்கிறார். அவ்வாறு செய்வதில் நாட்டுக்கு கிடைக்க வேண்டிய நிதி உதவிகளை இழக்க நேரிடும், இதனால் மீண்டும் நாட்டின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைய நிலை ஏற்படும் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே எச்சரிக்கை விடுத்துள்ளார். பத்தரமுள்ள வாட்டர்ஸ் எட்ஜ் ஹோட்டலில் நேற்று முன்தினம் புதன்கிழமை நடைபெற்ற அபிவிருத்தி ஆம் அபிவிருத்தி மற்றும் நிர்மாணத்துறை நிபுணர்களுடன் இடம்பெற்ற சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது தான், நீங்கள் ஒப்பந்தத்தை வேண்டுமென்றால் மாட்டுங்க, நாங்கள் வந்தவுடன் ஒப்பந்தத்தை மாற்றுவோம். ஹர்ஷ டி சில்வா சொல்றாரு, மே வினாஸ் கரணுவா வினாஸ் கரணுவா மாய், அதாவது ஐஎம்எஃப் உடனான ஒப்பந்தத்தை உடனடியாக நாங்கள் வந்தவுடன் மாற்றுவோம். மாற்றுங்கள், தாராளமாக மாற்றுங்கள், ஆனால் அது சட்டமாக்கப்பட்டிருக்கின்றது, எப்படி மாற்ற முடியும்? அப்படி மாற்றப்படும் பட்சத்தில் ஐஎம்எஃப் மூலமாக இனி கிடைக்க வேண்டிய நிதி உதவிகள் இழக்கப்படும் என்று ஜனாதிபதி எச்சரிக்கிறார். இதுக்கு மேலே உங்களோட விருப்பம் என்று சொல்லிட்டார். மனுஷ நாணயக்கார் முன்னாள் தொழில் அமைச்சர் ஒரு சவால் விடுக்கிறார் சஜித் பிரேமதாசுக்கு. என்ன சொல்றாரு? தேர்தலில் போட்டியிடுவதை சஜித் மீள் பரிசீலனை செய்வாரா, இல்லையேல் சகலரும் வெளியேறுவர் என்கிறார் மனுஷ நாணயக்காரர். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றியின் பின் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்முடன் இணைவார்கள். எனவே சஜித் பிரேமதாச தேர்தலில் போட்டியிடுவதை மீள் பரிசீலிப்பாரா என்பது எமக்கு தெரியவில்லை. ஆனாலும் அதற்குள் பாராளுமன்ற உறுப்பினர்களுடன் கட்சியின் ஏனைய உறுப்பினர்களும் வெளியேறி விடுவார்கள் என தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தொடர்பான ஜனாதிபதியின் ஆலோசகர் மனுஷ நாணயக்கார தெரிவித்தார். ராஜாங்க அமைச்சர் வடிவேல் சுரேஷின் பதவியேற்பு நிகழ்வு நேற்று கொழும்பில் இடம்பெற்றது. அதன்போது கலந்து கொண்ட அவர் இவ்வாறு தெரிவிக்கிறார். ஐக்கிய மக்கள் சக்தி கிராம மட்ட உறுப்பினர்கள் அடிப்படையில் ஐக்கிய தேசிய கட்சியின் அங்கத்தவர்கள், அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியின் கிராம மட்ட உறுப்பினர்கள் அடிப்படையில் ஐக்கிய தேசிய கட்சியின் அங்கத்தவர்கள். ஆகவே தமது தலைவர் நாட்டை கட்டியெழுப்பும் நோக்கில் திட்டமிட்டு செயற்படுவதனால் தங்களது ஆதரவை அவருக்கு வழங்க தயாராக உள்ளனர். தொழில் மற்றும் உள்நாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதிக்கு தேவையான அறிவுறுத்தல்களையும் வழிகாட்டல்களையும் தொழில் அமைச்சுக்கு வழங்கி வருகின்றார். எனவே திட்டமிட்டபடி அமைச்சின் அனைத்து பணிகளும் தொடரும் என்றும் மனுஷ நாணயக்காரர் தெரிவிக்கிறார். ஏனென்றால் இந்த கடந்த நேற்று முன்தினம் ரத்னபுரி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்குரல்ல சொல்றாங்க, எனக்கு மன உளைச்சல், ஒரு கட்சியின் தலைவரும் பிரதி தலைவரும் எதிர் எதிர் அணியிலிருந்து போட்டியிடுறாங்க, இதனால் அரசியலிலே முதிர்ந்தவர் ரணில் விக்ரமசிங்க அவருக்கு எதிராக ஒரு நடைமுறையோ எதிரான நடவடிக்கையோ செயற்பாட்டோ என்னால் மேற்கொள்ள முடியாது, ஆகவே எனது பாராளுமன்ற உறுப்பினர் பதவியை நான் கைவிடுகின்றேன் என்று தலதா அத்துக்குரல்ல சொல்றாங்க. දැන් මෙයාට පුදුම අමාරුවක් නේ என்று தலதா அத்துக்குரலையும் விமர்சிக்கிறாங்க ஐக்கிய மக்கள் சக்தியினர். இவங்களுக்கு என்ன அப்படி ஒரு இந்த பழைய தலைவர் மீது உள்ள அக்கறை என்று. அதுக்கு அவங்க சொல்றாங்க, அரசியலிலே என்னை மட்டுமல்ல பலரை அரசியலுக்கு அழைத்து வந்தது ரணில் விக்ரமசிங்க. எனவே ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியை ஆதரிக்க வேண்டியது இந்த கடமையாக இருக்கின்றது. இருந்தாலும் நான் தற்போது இருக்கக்கூடிய ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவும் அங்கே போட்டி களத்தில் இருக்கின்றார். நான் யாரை ஆதரிப்பது என்ற இக்கட்டான நிலையில் என்னால் முடிவெடுக்க முடியாது. எனவே தான் நான் பதவியை விட்டு விலகின்றேன் என்று தலதா அத்துக்குரல் சொல்கிறாங்க. ஆனால் தலதா அத்துக்குரலில் செய்தது நாடகம், அவங்க அப்படி ஒரு பொய் நடிப்பை வெளிப்படுத்தினாங்க, அப்படியெல்லாம் அவங்களுக்கு கவலை இல்லை என்றெல்லாம் ஐக்கிய மக்கள் சக்தி தரப்பினர் கூறி வருகிறாங்க. இதை எப்படியோ காலம் பதில் சொல்லும். அரச ஊழியர்களின் முடிவே எதிர்காலத்தை தீர்மானிக்கும், சிந்தித்து வாக்களிக்குமாறு ஜனாதிபதி கோரிக்கை. நெருக்கடியான காலகட்டத்தில் மக்களுக்கான சேவைகளை தடையின்றி பேணுவதற்கு அரச உத்தியோகத்தர்கள் செய்த தன்னலமற்ற தியாகங்களுக்கு நன்றி தெரிவித்துள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அரச ஊழியர்களின் முடிவுதான் நாட்டின் எதிர்காலம் என்பதால் சிந்தித்து அவர்கள் தமது பெறுமதியான வாக்குகளை பயன்படுத்துவார்கள் என்று நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். அரச உத்தியோகத்தர்களை விழித்து வெளியிட்டுள்ள விசேட அறிக்கை ஒன்றிலேயே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். அந்த அறிக்கையில் மேலும் அவர் தெரிவிக்கையில், நான் கடந்து வந்த சவாலான காலகட்டத்தில், அதாவது நாம் நாம் அனைவரும் கடந்து வந்த சவாலான காலகட்டத்தில் நாட்டுக்கு நீங்கள் ஆற்றிய சேவைக்கும் மக்கள் நலனுக்காக மக்கள் சேவைகளை பேணுவதற்கு அனைவரும் செய்த தன்னலமற்ற தியாகங்களுக்கும் முதலில் தனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே இப்படி இருக்கும்போது நன்றி தெரிவித்திருக்கின்றார். ஆகவே தான் அந்த நன்றிக்கு பிரதிபலனாக ஜனவரி முதல் அரச ஊழியர்களுக்கு வாழ்க்கை செலவு கொடுப்பனவாக இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்பட இருக்கின்றது. டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் பாருங்கள், இவ்வளோ பெரிய ஒரு தொகை என்று. அப்போ நீங்கள் நினைக்கலாம் நாட்டில் இருக்கக்கூடிய செலவுகளுக்கு இதெல்லாம் போதாது ஐயா என்று செயல், அது சரி தாராங்களே என்று வாங்கி கொள்ள தான் இருக்குது. சரி, இப்படி இருக்கும்போது மஹிந்த ராஜபக்ச முன்னாள் ஜனாதிபதி, முப்பது ஆண்டு கால யுத்தத்திலிருந்து நாட்டை மீட்டவர். அவர் இல்லாவிட்டால் இந்த நாடு இப்படி இருக்காது என்றெல்லாம் கதைகள் என்றெல்லாம் கதைகள் உண்மைகள் இருக்கிறது, கதைகள் இருக்கின்றது. ஆனால் சில கடந்த கால கசப்பான சில விடயங்களையும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற சில வரலாற்று விடயங்களையும் அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போது, சந்தர்ப்பம் கிடைக்கும் போது மஹிந்த ராஜபக்ச மேடைகளில் பதிவு செய்து வருகிறார். அப்படி என்ன என்றால், தற்போதைய ஜனாதிபதி வேட்பாளர், ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தந்தை ரணசிங்க பிரேமதாச புலிகளுக்கு ஆயுதங்களை வழங்கி சிங்களவர்களை கொலை செய்ய உத்தரவிட்டார் அல்லது செய்தார். மஹிந்த ராஜபக்ச சொல்றார், சிங்களவர்களை தாக்க புலிகளுக்கு ஆயுதம் வழங்கியவர் பிரேமதாச. கடந்த காலத்தை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள் என்கிறார் மஹிந்த. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவின் தந்தை ரணசிங்க பிரேமதாச சிங்களவர்களை தாக்குவதற்கு விடுதலை புலிகளுக்கு ஆயுதம் வழங்கினார். நாட்டுக்காகவே யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்தோம். கடந்த காலத்தை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள், எமது வெற்றியில் கைகோருங்கள் என்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அனுராதபுரம் மாவட்ட மக்களுக்கு அழைப்பு விடுத்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று முன்தினம் அனுராதபுரம் நகரில் இடம்பெற்றது. இதன்போதுதான் அவர் இவ்வாறு தெரிவிக்கின்றார். நாட்டை பற்றி சிந்திப்பவர்கள் எம்மை வெற்றி பெற செய்வார்கள். குறுகிய நோக்கம் மற்றும் தங்களின் சுய லாபம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டு ஒரு தரப்பினர் எம்மை விட்டு விலகி சென்றுள்ளார்கள். அவர்களை விமர்சிக்கவில்லை. இருப்பினும் என்றாவது ஒரு நாள் எம்முடன் இணைவதற்கு கேட்பார்கள். விலகி சென்றவர்களை மீண்டும் இணைத்துக் கொள்ள வேண்டாம் என்று மக்கள் குறிப்பிட்டால் அவர்களை இணைத்துக் கொள்ளப் போவதில்லை. இருப்பினும் அவர்கள் எம்மை தேடி வருவார்கள். வந்துதானேயா ஆக வேண்டும். அதே போன்று ஈழத்தை தோற்றுவித்து நாட்டை இரண்டாக பிளவுபடுத்தும் செயற்பாட்டை தடுக்குமாறு மக்கள் என்னிடம் கேட்டார்கள். நாட்டை தவிர்த்து பிரிதொன்றையும் கேட்கவில்லை. சஜித் பிரேமதாசவின் தந்தை ரணசிங்க பிரேமதாச சிங்களவர்கள் மீது தாக்குதல் நடத்த புலிகளுக்கு ஆயுதம் வழங்கினார். இதனை மக்கள் மறக்கவில்லை என்று பழைய ஒரு விடயத்தை அவ்வப்போது ஞாபகப்படுத்தி கொண்டு வருகிறார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச.
சரி, அவர் அவ்வாறு பழைய விடயத்தை ஞாபகப்படுத்தும் போது பதிமூன்றை முழுமையாக அமுல்படுத்தி ரணில் சஜித் அனுர வாக்குறுதி, பெரும்பான்மை மக்கள் இவர்களுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்கிறார் சரத் வீரசேகர. அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதாக ஜனாதிபதி வேட்பாளர்களான ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் வடக்கு மக்களுக்கு வாக்குறுதி அளித்துள்ளார்கள். ஆகவே பெரும்பான்மை மக்கள் இவர்களுக்கு ஒருபோதும் வாக்களிக்க மாட்டார்கள் என ஆளும் தரப்பின் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர தெரிவிக்கின்றார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு பேசும்போது அவர் நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் அவ்வாறு தெரிவிக்கிறார். எவர் ஆட்சிக்கு வந்தாலும் நாட்டின் ஒற்றையாட்சியை பாதுகாக்க வேண்டும். அரசியலமைப்பின் பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்துவதாக ஜனாதிபதி வேட்பாளர்களான ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாஸ், அனுரகுமார திசாநாயக்க ஆகியோர் வடக்கு மக்களுக்கு வாக்குறுதி வழங்கியுள்ளார்கள். ஒற்றையாட்சிக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் செயற்பாடுகளுக்கு பெரும்பான்மை மக்கள் ஒருபோதும் ஆதரவு வழங்க மாட்டார்கள். எல்லாம் சரி, நீங்கள் இந்த போலீஸ் காணி அதிகாரத்தை வழங்கி வடகிழக்கு இணைந்த ஒரு அதிகாரத்தை உருவாக்க வாய்ப்பு தருவீர்களா என்று கேட்டால் அதற்கு மௌனமாக இருக்கிறார். அது நாங்கள் நாங்கள் பதிமூன்றை முழுமையாக அமுல்படுத்துவோம், ஆனால் என்னென்னத்தை அமுல்படுத்துவீங்க என்று ஒருபோதும் சொன்னது கிடையாது. போலீஸ் காணி அதிகாரங்களை பற்றி பேசுவதே கிடையாது. அப்படி பேசினாலும் அது வடக்கு கிழக்குக்கு சென்று தான் பேசுவார்கள். அதுவும் இந்த போலீஸ் காணி அதிகாரங்களை தருவதாக சொல்ல மாட்டார்கள். பதிமூன்றை முழுமையாக அமுல்படுத்துவோம், எங்களை நம்புங்கள் என்று சொல்வார்கள். ஆனால் தெற்கில் வந்து பதிமூன்றை பற்றி நாங்கள் பிறகு கதைப்போம், செய்யதான் வேண்டும், ஆனால் பிறகு கதைப்போம், அதற்கு முதல் இந்த ஊரிலே இவ்வளவு பிரச்சனை இருக்கிறதே ஐயா, அதை விட்டு விட்டு பதிமூன்றை பற்றி கதைத்துக் கொண்டிருப்பதா என்று இங்கே தெற்கில் வந்து பேச வேண்டியது, வடக்கில் போய் பேச வேண்டியது. பதிமூன்றை கண்டிப்பாக அமுல்படுத்துவோம், முழுமையாக அமுல்படுத்துவோம் என்று. இரட்டை வேடம் அரசியல்வாதிகளின் கைவந்த கலை. அவர்களுக்கு அதெல்லாம் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை, நன்றாக நடிப்பாங்க, நல்லா நடிப்பாங்க. சரி, இப்படி இருக்கும்போது தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதியை பெற்றுத்தர ஆவண செய்க தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் ஸ்ரீதரன் வலியுறுத்தியிருக்கிறார். தமிழ் மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட இன படுகொலை மற்றும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பிலான விவகாரத்தில் சர்வதேச நீதியை பெற்றுக் கொடுப்பதற்கு தென்னாப்பிரிக்கா ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஜெனீவா கூட்டத்தொடரில் ஜெனீவா கூட்டத்தொடரில் இது தொடர்பான கரிசனையை வெளிப்படுத்த வேண்டும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தென்னாப்பிரிக்கா தூதுவரிடம் கோரிக்கை விடுத்து வலியுறுத்தியுள்ளார் என்று அந்த செய்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் இடம் பிடித்திருக்கின்றது. சரி, இன்றைய நம் நாடு நிகழ்ச்சியில் இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கின்றது. அதற்கு முதல் ஒரு சிறு விளம்பர இடைவேளை. நம் நாடு தொடர்கிறது. இந்த நேரத்தில் தமிழின படுகொலைக்கு சர்வதேச நீதியை பெற்றுத்தர ஆவணம் செய்க என்று ஸ்ரீதரன் தென்னாப்பிரிக்க தூதுவரிடம் கேட்ட செய்தியை பார்த்தோம். மீறல்கள் இடம்பெற்றதை அரிதாகவே ஏற்கிறது அரசு, ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் விசனம். யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினைந்து ஆண்டுகள் பூர்த்தியடைந்த நிலையில் இற்றவரை மிக அரிதான சந்தர்ப்பங்களில் மாத்திரமே யுத்த காலத்தில் மனித உரிமை மீறல்கள் இடம்பெற்றதாக இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது என விசனத்தை வெளிப்படுத்தியிருக்கும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் சர்வதேச சட்டங்களின் கீழான குற்றங்கள் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுப்பதுடன் அவை தொடர்பில் பொறுப்புக்கூறலை உறுதி செய்வது இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என வலியுறுத்தியிருக்கிறார். செய்த தவறுகளை மிக அரிதான அளவாகவே ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சரி, அடுத்த செய்தியை பார்க்க போகின்றோம். அடுத்த செய்தியாக இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இருக்கக்கூடிய செய்தி, ஜனாதிபதி திரையில் பார்க்கலாம் அந்த செய்தியை. ஆம், ஜனாதிபதி ரணிலின் வெற்றிக்காக விசேட ஒருங்கிணைப்பு குழு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வெற்றிக்காக கம்பஹா மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளையும் உள்ளடக்கிய இணைந்த ஜனாதிபதி தேர்தல் ஒருங்கிணைப்பு குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது. நகர அபிவிருத்தி மற்றும் வீடமைப்பு அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க தலைமையிலான கம்பஹா மாவட்ட கம்பஹா மாவட்டத்தில் கட்டான, திவுளுப்பிட்டிய, மீரிகம், அத்தனகல, தொம்பே, பியகம, கலனி, மினுவாங்கொட, கம்பஹா ஆகிய தொகுதிகளில் இந்த குழுக்கள் அண்மையில் நியமிக்கப்பட்டதாக செய்தி வெளியாக இருக்கின்றது. அடுத்ததாக மற்றொரு செய்தியை பார்க்க போகின்றோம். ரணில் சுயேட்சை வேட்பாளர் அல்ல. அப்ப யார் அவர்? அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளர் அல்ல. ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளராக இருந்தால் அவர் யானை சின்னத்தில் போட்டியிட்டிருப்பார். அவர் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிடுவதால் எமக்கு தெரிந்த அளவில் அவர் ஒரு சுயேட்சை வேட்பாளர். ஆனால் ரணில் சுயேட்சை வேட்பாளர் அல்ல. தலதா அத்துக்கொரல்லவின் கருத்தின் மூலம் நிறுவனம் என்கிறார் சாகர காரியவசம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சுயேட்சை வேட்பாளர் அல்ல, அவர் ஐக்கிய தேசிய கட்சியின் சார்பில் போட்டியிடுகிறார் என்பதை பாராளுமன்ற உறுப்பினர் தலதா அத்துக்கொரல்லவின் கூற்றின் ஊடாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. நிமால் சிறிபால டி சில்வா, பிரசன்ன ரணதுங்க ஆகியோரை ஊழல்வாதிகள் என்று விமர்சித்த தலதா அத்துக்கொரல்ல அந்த அணியின் பக்கம் செல்ல உள்ளமை அருவருப்பானது என பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவிக்கிறார். ரொம்ப அருவருப்பான செயல். அதாவது தலதா அத்துக்கொரல்ல ஆதரிப்பது ரொம்ப அருவருப்பான செயல் என்று தெரிவிக்கிறார். பாராளுமன்றில் நான் கூறிய கருத்து திரிவுபடுத்தப்பட்டு வெளிப்படுகிறது. அக்கீமும் இதில் மும்முரம் என்கிறார் அனுரகுமார திசாநாயக். நாட்டில் இனவாத அரசியல் மேலோங்கும் போது தேசிய ஒற்றுமைக்காக பாடுபட்ட இயக்கம் எமது கட்சியாகும். பாராளுமன்றத்தில் நான் கூறிய ஒரு விடயம் தற்போது திரிவுபடுத்தப்பட்டுள்ளது. ரவுப் ஹக்கீம் இதனை பற்றி பகிரங்கமாக கூறி வருகிறார். அரசியல் வங்குரோத்து அடைந்த தரப்பினர் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை முன்வைக்குகின்றார்கள் என்று தேசிய மக்கள் சக்தியின் தலைவரும் ஜனாதிபதி வேட்பாளருமாகிய அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
தமிழர்களுக்கு எதிரான ஒடுக்குமுறை அடுத்த தலைமுறையை பாதிக்கிறது. பிரம்டன் நகர கவுன்சிலின் முன்னாள் பிரதி தலைவர் விசனம் தமிழ் சமூகத்துக்கு எதிராக இலங்கை அரசாங்கத்தின் அவமதிப்பு மற்றும் ஒடுக்குமுறைகள் என்பன இன்று வரை தொடர்வதாகவும் அவை தமிழர்களின் அடுத்த தலைமுறையையும் வெகுவாக பாதிப்பதாகவும் பிரம்முடன் நகர கவுன்சிலின் முன்னாள் பிரதி தலைவர் அமல் விசனம் வெளியிட்டுள்ளார் என்றும் அந்த செய்தியிலே குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்றோர் மீண்டும் எம்மோடு கைகோர்க்க வேண்டும் விஜயகலா மகேஸ்வரன் சொல்றாங்க. ஐக்கிய தேசிய கட்சியிலிருந்து பிரிந்து சென்று பாராளுமன்ற உறுப்பினர்கள், மாகாண சபை மாகாண சபை ஆகியவற்றின் முன்னாள் உறுப்பினர்கள் எம்மோடு மீண்டும் எமது கட்சியோடு இணைந்து கொள்ள முடியும். இதன் ஊடாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெற செய்ய முடியும் என ஐக்கிய மக்கள் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் ராஜாங்க அமைச்சருமான விஜயகலா மகேஸ்வரன் தெரிவிக்கிறாங்க. சரி, இப்படி இருக்கும்போது மற்றும் ஒரு செய்தியை பார்க்க போகின்றோம். இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் திரையில் பார்க்கலாம் அந்த செய்தியை. தமிழ் பொது வேட்பாளரை நாம் ஆதரிக்கவில்லை, நாம் குறிப்பிடும் வேட்பாளருக்கே மக்கள் ஆதரவு என்கிறார் சுமந்திரன். தமிழ் பொது வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கவில்லை, அவருக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளோம். நாம் குறிப்பிடும் வேட்பாளருக்கே எம்மக்கள் வாக்களிப்பார்கள் என இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்தார். அவங்க யாரை காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் வாக்களிக்க வேண்டுமாம். அதாவது அவங்க யாரை காட்டுகின்றார்களோ அவர்களை தான் அவர்களுக்கு தான் நாங்கள் வாக்களிக்க வேண்டுமாம். ரணிலிடம் நாட்டை ஒப்படைக்க மக்கள் தீர்மானித்து விட்டனர், பாராளுமன்ற உறுப்பினர் நிமால் லான்சா தெரிவிக்கும் செய்தியும் இன்றைய வீரகேசரி பத்திரிகையில் இடம் பிடித்திருக்கின்றது. தினகரன் பத்திரிகையில் நாங்கள் பார்த்தோம், ஐஎம்எஃப் ஊடான ஒப்பந்தத்தை மாற்ற முயற்சித்தால் நாட்டுக்கு சிக்கல், ஜனாதிபதி ரணில் ரணிலுக்கு யாழ் மாவட்ட எஸ்ஜேபி தலைவர் ஸ்டான்லி ஸ்டான்லி ஆதரவு என்ற செய்தியும் வந்திருக்கின்றது. சரி, இன்றைய நாளும் வெளியாகிய சிங்கள பத்திரிகைகளின் தலைப்புச் செய்திகளை பார்க்க போகின்றோம். இன்றைய லங்காதீப பத்திரிகையில் இரு ஒரு பிரதான தலைப்புச் செய்தியும் ஒரு சிறிய செய்தி ஒன்றும் வந்திருக்கின்றது. அந்த செய்தியையும் நாங்கள் பார்க்கலாம். இன்றைய லங்காதீப பத்திரிகையிலே அந்த செய்தியை பார்க்கலாம். புஞ்சி சந்தைய கல் தபீம கல் தமீம ஜனபதின் மெகோத் ජනපතිත් මැකොත් ජනතා අයිතිය කඩ කරලා என்ற செய்தி வந்திருக்கின்றது. தேர்தல் தொடர்பாக, உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பிற்போட்டது தொடர்பாக. அதே போன்று பால பேத் நடுவ கேலிய மானசிக வைத்திய மண்டலேகட்ட, அதாவது தரமற்ற மருந்துகளை கொள்வனவு செய்த முன்னாள் சுகாதார அமைச்சர் கேலிய ரம்புக்வெல்ல உள்ளிட்ட குழுவினரை மனநல வைத்திய அதிகார சபைக்கு அல்லது மனநல வைத்திய சபைக்கு அவர்களை கூட்டிச் சென்று காட்டப் போகின்றார்களாம். அடுத்ததாக அத பத்திரிகையின் இன்றைய பிரதான தலைப்பு செய்தியை பார்க்கலாம். புஞ்சி சந்தைய கடினமின் தியன் என்ற செய்தி வந்திருக்கின்றது. அடுத்ததாக இன்று வெளியாகிய அருண பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியையும் நாங்கள் பார்க்கலாம். புஞ்சி சந்தையிட்ட புஞ்சி சந்தையை தீர்நேட்ட கொமிசம ரெஸ்வாய் என்று வந்திருக்கின்றது. அந்த புஞ்சி சந்தை என்றால் குட்டி தேர்தலை நடத்துவதற்கான குழு ஒன்று கூடியிருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய திவைன பத்திரிகையை பார்க்கலாம். திவைன பத்திரிகையில் தான் மிக முக்கியமான செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. மினிஸ் ஐத்தியா ஐத்தி கடிமின் என்ற செய்தியும், அதே போன்று ரணில்கே வெட்டுப்ப வித்ராக் ருபியால் அனுவத்தாஸ் பன்சியாய், அதாவது ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் சம்பளம் தொன்னூற்றி ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாகவும், சஜித் தெலக்ஸ அனுபந்தாத் ஆயசே අසූ එකක් දීමනාව සජිත් ප්‍රේමදාසෙක් ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தையாயிரத்து அறுநூற்றி எண்பத்தொரு ரூபா கொடுப்பனவு கிடைக்கின்றதாம். அனுரகுமார திசாநாயக்கிட்ட அனுரகுமார திசாநாயக்குக்கு கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் சம்பளத்தோடு சேர்ந்து கிடைக்கின்றதாம். அதே போன்று நாமல் ராஜபக்சேக்கு நாலு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி இருநூற்று எண்பத்தைந்து ரூபாய் மாத வருமானம் கிடைக்கின்றதாம். இதெல்லாம் வேட்பாளர்கள் அவர்களது வருமானத்தை காட்டுமாறு கூறப்பட்டது. அதற்கமைய விஜயதாச ராஜபக்சேக்கு பதிமூன்று லட்சம் வருமானம் வருகின்றதாம். அதே போன்று ரொஷான் ரணசிங்கைக்கு முப்பது லட்சம் விதேச ஆம் விதேச வெட்டுப்பாக், அதாவது வெளிநாட்டு சம்பளம் ஒன்று கிடைக்கின்றதாம் என்ற செய்தி வெளியாகி இருக்கின்றது. அடுத்ததாக இன்றைய தினமின பத்திரிகையை பார்க்கலாம். தினமின பத்திரிகையில் ரட்டவால் திஸ்பாக்கின் விசா காஸ்து நதிவ மிரட்ட என்ன அவசர, முப்பத்தைந்து நாடுகளின் பிரஜைகளுக்கு இலங்கை வருவதற்கான வாய்ப்பு அக்டோபர் மாதம் முதலாம் தேதி முதல் கிடைக்கின்றது. மௌபிம பத்திரிகையில் அடுத்த செய்தியை பார்க்கலாம். மௌபிம பத்திரிகையின் செய்தியாக ඡන්ද නොපැවැත්වීම මූලික අයිතිවාසිකමක් කඩකිරීමක්, அதாவது உரிமை மீறலாக இருப்பதாகவும் தேர்தலை நடத்தாமை என்றும், அதே போன்று அஜித் நிவாட் கப்ரால் முன்னாள் மத்திய மத்திய வங்கி ஆளுநருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டும் சுமத்தப்பட்டிருக்கின்றது.